இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆயிருக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகலாம் சுத்தாலப்பாக்கம் ஆன் மெயின் ரோடு பஞ்சாயத்து ஆஃபீஸு பெட்ரோல் பங்கில் இருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டியாக இருக்குது ஒரு டென் இயர்ஸ் ஓல்டு ப்ராப்பர்ட்டி ரீசேலுக்கு கொடுக்குறாங்க இந்த ப்ராப்பர்ட்டி ஏன் நம்ம வந்து இன்டீரியர் வீடியோவா பண்ணலை அப்படின்னா ஆல்ரெடி ரெண்டலுக்கு வந்து அந்த நாலு வீடுமே வந்து ஃபுல்லா இருக்காங்க அதை ஒரு வீடியோவா நம்ம பண்றோம் அப்படின்னா அது நல்லா இருக்காது அப்படிங்கறனால தான் அவுட்ஃபிட் ப்ராப்பர்ட்டி லுக்கு பிளஸ் ரோட் கனெக்டிவிட்டி மட்டும் எடுத்து வீடியோவா பண்ணியிருக்கோம் ரெண்டலுக்கு உள்ள ஆல்ரெடி ஆள் இருக்காங்க இது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் டைப்பு யூடிஎஸ்ல தான் வந்து வரும் ஒரே ஓனர் தான் வச்சுருக்காப்புல நீங்கள் மொத்தமாக இந்த ப்ராப்பர்ட்டியை எடுக்கிறீங்கன்னா மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு லாபகரமான ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கும் ஒரு சிஎம்டி அப்ரூவலில் முப்பதுக்கு ஐம்பது ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் மூணாயிரத்திற்கும் அதிகமான கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாவாக நாலு வீடாக பண்ணியிருக்காங்க ஒரு அப்பார்ட்மெண்ட் டைப் யூடிஎஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வருது ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் செப்டிக் டேங்க்கு சம்பு அப்படின்னு ஒரு கிளியர் அப்பார்ட்மெண்ட் பார்க்கிங் கார் பார்க்கிங்கிற டைப்பில் இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ரீசேல் கொடுக்குறாங்க த்ரீ பேஸ் ஈவியா இந்த இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு நாலு வீடு கொண்டது தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஈஸ்ட் ஃபேஸிங்கில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம இன்டீரியர் வீடியோ வந்து பண்ணலை உங்களுக்கு இந்த வீடியோ இந்த அப்பார்ட்மெண்ட் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு செட் ஆகும் மந்த்லி வந்து ஒரு ஃபிஃப்டி டு ஃபிஃப்டி தௌசண்டக்குள்ளே நம்ம வந்து ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டியாக பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் தேர்ட்டி ஃபைவ் சொல்கிறாங்க இந்த பட்ஜெட் உங்ககிட்ட இருக்குது இந்த மாதிரியான ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு மந்த்லி ரெண்டல் இன்கம் எடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும் இந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்தீங்கன்னா கூடுதல் விவரங்களை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் அதை தாண்டியும் கூடுதல் தகவல் உங்களுக்கு தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் இதே மாதிரியான ப்ராப்பர்டிஸ் உங்கள்கிட்டையும் இருக்குது நீங்கள் அதை ரீசேல் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக ஒயிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் மூலயமா சிறந்த முறையில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சேல் பண்ணி கொடுக்கலாம் இந்த ப்ராப்பர்ட்டியுமே நீங்கள் வந்து லோன் போகிறீங்க அப்படின்னா ஒயிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் மூலயமா சிறந்த முறையில் உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி கொடுத்துடலாம் தொடர்ந்து வீடியோவை வந்து லைக் பண்ணுறீங்க உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் வீடியோஸ் வரணும் அப்படின்னா இந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் சித்தால பாக்கத்தில் இதே மாதிரியான ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம போஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் அதில் இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம டூ இயர்ஸ்க்கு முன்னாடி போட்ட ப்ராப்பர்ட்டிஸோடைய வேல்யூவேஷன் கெய்டன் லைன் வேல்யூ அப்படின்னு இன்றைக்கி எல்லாமே வந்து டென் பர்சன்டேஜ்க்கு வேலையுமே அதிகமாகிடுச்சு ஒரு மார்க்கெட் வேல்யூன்னு சித்தால பாக்கம் மிகப்பெரிய ஒரு பூம் மார்க்கெட்டு வந்து பிடிச்சிருச்சு ஸோ கமர்ஷியலாகவுமே நீங்கள் எடுத்துக்கிட்டாலுமே நல்லூரில் இருக்கிற ஒரு பர் ஸ்கொயர் ஃபீட்டோடைய ப்ராப்பர்ட்டி ரேட்டும் இங்கே உள்ள பர் ஸ்கொயர் ஃபீட் ப்ராப்பர்ட்டி ரேட்டும் கிட்டத்தட்ட சேம் ரேஞ்சில் வர அளவுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி ஹைப் வந்து சித்தால பக்கத்தில் இருக்குது நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள் ஒயிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் இருந்து யா சார்